அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஓட்டர் ஐடிக்கு வந்துட்டு புதுசாக அப்ளை பண்ணுறது எப்படி ஆன்லைனில் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த வெப்சைட்டுக்கு நம்ம வரணும். voters dot E C I dot G O V dot in இந்த வெப்சைட்டுக்கு நம்ம வரணும். இந்த வெப்சைட்டுக்கு வந்துட்டு கீழே வந்து பாருங்கள், new registration for general electors அப்படின்னு இருக்கும். இதில் நம்ம வந்து கிளிக் பண்ணி நம்ம வந்து புதுசாக ஓட்டர் ஐடி வாங்குறதுக்கு அப்ளை பண்ணுறது. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஃபில் ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னு இருக்கும். இந்த ஆப்ஷன் மேலே வந்து நீங்கள் வந்து கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தா உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்கும். நீங்கள் வந்து ஏற்கனவே ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா மொபைல் நம்பர் வந்து கேட்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சைன் அப் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் கொடுங்க. இந்த ஆப்ஷன் கிளிக் கொடுத்தா இப்போ உங்கள் மொபைல் நம்பர் எதுவோ அது வந்து இந்த இடத்துல கொடுத்துட்டு இந்த கேப்சாவை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சைன் அப்பில் வந்து கேட்கும். உங்களுடைய நேமை வந்து இந்த இடத்துல வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் வந்து இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணிவிட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க. ஓடிபி வந்த பின்னாடி அதை என்டர் பண்ணிவிட்டு உள்ளே வந்துடுங்க. சப்போஸ் லாகின் ஆகலை அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்துட்டு உள்ளே நீங்கள் வந்து சைன் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபில் ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துட்டு இந்த கேப்சாவை இந்த இடத்துல கொடுத்துட்டு ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுங்க. உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை இந்த பாக்ஸில் என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அப்படின்றத கொடுத்துருங்க. இந்த மாதிரி பேஜ் வந்து வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் சிக்ஸ். நம்ம வந்து புதுசாக ஓட்டர் ஐடி வாங்கணும் அப்படின்னா இந்த ஃபார்ம் சிக்ஸ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நம்ம வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்து நம்ம வந்து அப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து புது ஓட்டர் ஐடி கார்டு வந்து அவங்க எல்லாருக்கும் இஷ்யூ பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இஷ்யூ பண்ணிடுவாங்க. நீங்கள் லாகின் பண்ண உடனே இந்த பேஜ் வரும். இதில் வந்து பாருங்கள், கீழே வந்து ஃபஸ்ட் என்ன கேட்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்மளுடைய ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. நம்ம வந்து தமிழ்நாடு வந்து செலக்ட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக் வந்து எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றத கேட்டிருக்கோம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக் வந்து செலக்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த தொகுதி சேர்ந்தவங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த தொகுதி இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். நீங்கள் வந்து எந்த தொகுதியோ அந்த தொகுதியை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே நெக்ஸ்ட் அப்படின்றத கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா கீழே இந்த இன்ஃபர்மேஷன் கே காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து என்டர் பண்ணணும். அதாவது first name, middle name, surname இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா. அதாவது உங்களுக்கு வந்து நேம் வந்துட்டு கரெக்டாக வந்து என்டர் பண்ணிவிடுங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷில் டைப் பண்ணாலே கீழே ஆட்டோமேட்டிக்காக வந்து தமிழ்லையும் தெலுங்குலையும் வந்துரு பாருங்க. இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் வந்து தம் இங்கிலீஷில் வந்து டைப் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக வந்து பாருங்கள் தமிழ்லையும் இது வந்து தெலுங்குலையும் வந்துடும். அதுக்கப்புறம் வந்து கீழே வாங்க, உங்களுடைய ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்லையும் நான் மூணு புள்ளி அஞ்சு சென்டி சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டாக இருக்கணும். அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எம்பிக்கு உள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல சூஸ் ஃபைல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு போகும். அதை வந்து சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி கேட்கும். சேவ் அப்படின்னு கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆகிடும். நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுடைய நீங்கள் அப்லோட் பண்ண நேம் இந்த இடத்துல காமிக்கும். அப்போ தான் வந்து உங்களுடைய ஃபோட்டோ வந்து அப்லோட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இந்த இடத்துல மாத்திரம் காமிச்சுன்னா அப்லோட் ஆகலை அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல காமிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து அப்லோட் ஆயிருக்கு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணிவிட்டு கீழே மறுபடியும் நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த உடனே அப்பா பேர் கேட்கும். அப்பா பேர் கொடுக்காதவங்க அம்மா பேர் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து ஹஸ்பண்ட் நேம் கொடுக்கலாம். உங்களுக்கு எந்த நேம் வேணுமோ அந்த நேமுக்கு நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொடுக்கணும். இப்போ வந்து அப்பா பேர் அப்படின்னா இந்த இடத்துல வந்து அப்பா பேர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழில் இந்த இடத்துல வந்துடும்.
பாருங்கள், அப்பா பேர் வந்து இங்கிலீஷில் கொடுத்த உடனே தமிழில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. ஸோ இது இன்ஃபர்மேஷன் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த உடனே நீங்கள் வந்து மொபைல் நம்பர் வந்து ஃபில் பண்ணணும். இப்போ உங்களோட சொந்த மொபைல் நம்பர் அப்படின்னா நீங்கள் வந்து செல்ஃப் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இல்லை வந்து என்னுடைய ரிலேட்டிவ் இல்லைனா அப்பா அம்மா இந்த மாதிரி இருக்கிற மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிவிடுங்க. இல்லை நான் செல்ஃப் என்னுடைய தான் அப்படின்னா இதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் நம்பர் இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய இமெயில் அட்ரஸ் வந்து கேட்டிருக்கு. உங்களுடைய இமெயில் அட்ரஸ் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கொடுங்க. நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து விட்டுறலாம். நீங்கள் இதை மொபைல் நம்பரை சூஸ் ப என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்த உடனே நம்மளுக்கு வந்து ஆதார் நம்பர் வந்து கேட்கும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு ஆதார் நம்பர் வந்து என்டர் பண்ணுங்கள். ஆதார் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஆனா பெண்ணா அல்லது திருநங்கையா அப்படின்னு சொல்லி கேட்கும். நீங்கள் வந்து எதுவோ அதை வந்து சூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இன்ஃபர்மேஷன் வந்து கேட்கும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டேபிள் வந்து காமிக்கும். இதில் வந்து உங்களுடைய வருஷத்தை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். நீங்கள் எந்த வருஷத்தில் பிறந்தீங்க அப்படின்றத நீங்கள் வந்து கரெக்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள். டேட்டு, அதுக்கப்புறம் மந்த்து, இயர் இந்த மாதிரி சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப்காக என்ன வந்து டாக்குமெண்ட் வந்து வைக்க போகிறீங்க அப்படின்றத இந்த இடத்துல சூஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு கீழே வந்து செலக்ட் டாக்குமெண்ட் அப்படின்னு சூஸ் பண்ணுங்கள். இதில் உங்ககிட்ட ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த டாக்குமெண்ட் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாருங்கள். Birth certificate, Aadhaar card, PAN card, driving licence இந்த மாதிரி ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருந்தாலே உங்களுக்கு வந்து போதும். ஆதார் கார்டு வந்து இப்போ வந்து எல்லாருக்கிட்டுமே இருக்கும். அதனால வந்து ஆதார் கார்டு வந்து சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இல்லை இந்த எந்த டாக்குமெண்ட்டுமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன் வேறு டாக்குமெண்ட் இருக்குது என்கிட்ட அப்படின்னா இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு அது என்ன டாக்குமெண்ட் அப்படின்றத இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல ஃபை சூஸ் ஃபைலில் கொடுத்து அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். இப்போ வந்து மோஸ்ட்லி எல்லாருக்கும் ஆதார் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேன் கார்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆதார் கார்டு வந்து சூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து அந்த ஆதார் கார்டை வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். இந்த இடத்துல சூஸ் ஃபைல் கொடுத்துட்டு உங்களுடைய ஆதார் கார்டை வந்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிவிடுங்க. நீங்கள் அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட் நேம் வந்து இந்த இடத்துல காமிக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து தப்பாக அப்லோட் பண்ணிட்டா அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து டெலிட் ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை டெலிட் கொடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிட்டா அப்படின்னா நீங்கள் வந்து மறுபடியும் வந்து நெக்ஸ்ட் வந்து கொடுத்துருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அட்ரஸ் வந்து டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்கு. உங்களுடைய டோர் நம்பர்லேருந்து பிடிச்சி உங்களுடைய பின்கோட் நம்பர் வரைக்கும் உங்களுடைய அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய டோர் நம்பரை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஊர் அப்படின்றத நீங்கள் வந்து டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன வில்லேஜ் அந்த மாதிரி எல்லாம் கேட்கும். அதாவது உங்களுடைய பஞ்சாயத்து நேம் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் என்ன மேலே டைப் பண்ணுறீங்களோ அப்படியே வந்து கீழே வந்து டைப் ஆகிடும். தமிழில் ஏதாவது உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து கிளிக் கொடுத்துட்டு நீங்கள் பாருங்கள், இங்கே டைப்பிங் மாதிரி தெரியும். இது மேலே கிளிக் கொடுங்க. இது மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் வந்து இந்த இடத்துல சூஸ் பண்ணிவிட்டு எந்த நீங்கள் வந்து வேர்டை மாற்றணும் இல்லை எந்த வேர்டை வந்து சேர்க்கணும் அப்படின்றத நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல பாருங்கள், இப்போ வந்து சா வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கால் சேர்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல கால் சேர்த்துட்டு பாருங்கள், கால் வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து தமிழில் வந்து எடிட் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது நான் வந்து வேர்டு சேர்க்கணும் அப்படின்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம வேர்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து தமிழில் வந்து எடிட் பண்ணிக்க முடியும். நம்ம வெளியில் காப்பி பண்ணி இங்கே வந்து இடத்துல இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ண முடியாது. இதில் இதில் வந்து இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து டைப் பண்ணி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்மளுடைய நேம் வந்து டைப் பண்ணும்போது தமிழில் ஏதாவது கரெக்ஷன் இருந்து தப்பாக டைப் வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த பேடை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தமிழில் கரெக்டாக நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கணும். அது வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. தமிழும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மறுபடியும் கீழே வாங்க. உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பின்கோடு வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய தாலுக்கா ஆஃபீஸ் எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ப்ரூஃப்காக நீங்கள் வந்து என்ன டாக்குமெண்ட் வந்து வைக்க போகிறீங்க அப்படின்றத அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து என்ன டாக்குமெண்ட் வந்து வைக்க போகிறோம் அப்படின்றத நம்ம வந்து சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணுங்கள். இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ண உடனே செலக்ட் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி காமிக்கும். இதில் உங்களுக்கு என்ன டாக்குமெண்ட் உங்கள் கையில் இருக்கோ அந்த டாக்குமெண்ட் ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், ஆதார் கார்டு வந்து கேட்டிருக்கு, பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட் இருக்கோ அந்த டாக்குமெண்ட்டை வந்து சூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் இதில் எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை, என்கிட்ட வேறு டாக்குமெண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன டாக்குமெண்ட் இருக்கோ அதை வந்து டைப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். மோஸ்ட்லி இப்போ வந்து நம்மக்கிட்ட எல்லாருக்கிட்டுமே வந்து ஆதார் கார்டு இருக்கும். அதுக்கு நம்ம வந்து ஆதார் கார்டு வந்து சூஸ் பண்ணிக்கலாம். சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபைலை வந்து இந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து அப்லோட் ஆயிடுச்சுன்னா இந்த மாதிரி காமிக்கும். அதை வந்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து கீழே வந்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிசபிலிட்டி, அதாவது மாற்றுத்திறனாளியா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். நீங்கள் மாற்றுத்திறனாளி அப்படின்னா எந்த வகையான மாற்றுத்திறனாளி அப்படின்றத நீங்கள் வந்து சூஸ் பண்ணணும். பாருங்கள், இந்த ஆப்ஷனில் நீங்கள் வந்து எந்த ஆப்ஷன் இருக்கீங்களோ அந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணுங்கள். உங்ககிட்ட அந்த சர்டிஃபிகேட் இருக்குன்னா இந்த சர்டிஃபிகேட்டில் சர்டிஃபிகேட் அட்டாச்சு வந்து எஸ் கொடுத்துட்டு இங்கே சூஸ் ஃபைல் கொடுத்து நீங்கள் வந்துட்டு உங்களுடைய ஃபைலை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. இல்லை நான் வந்து எந்த மாற்றுத்திறனாளி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக கீழே வந்து நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் யாராச்சும் ஓட்டர் ஐடி கார்டு இருக்கா, அப்பா அம்மா இல்லை அண்ணன் இந்த மாதிரி யார்கிட்டாச்சும் ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அவங்களோட இன்ஃபர்மேஷனை இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு கொடுத்துடலாம், கட்டாயம் வந்து கிடையாது. ஸோ இருந்துச்சுன்னா உங்களுடைய அப்பா பேர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ரிலேஷன், என்ன ரிலேஷன் உங்களுக்கு அவங்க அப்படின்னு சொல்லி கேட்கும். இதில் வந்து ஃபாதர், இங்கே வந்து அந்த ஓட்டர் ஐடி நம்பர் வந்து நீங்கள் வந்து என்டர் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். அப்படி ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அதை வந்து கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் கொடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. அது வந்து கட்டாயம் வந்து கிடையாது. அதுக்கப்புறம் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து காமிக்கும். இந்த இன்ஃபர்மேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் அல்லது டவுன் கேட்டிருக்கு. உங்களுடைய வில்லேஜ் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்களுடைய பஞ்சாயத்து நேம் கொடுத்துருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஸ்டேட் அப்படின்றத செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத வந்து செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நீங்கள் இப்போ கொடுத்த அட்ரஸில் நீங்கள் வந்து எவ்வளோ வருஷமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பிறந்ததுலேருந்தே இருக்கீங்கன்னா உங்களுடைய பிறந்த மாதத்தையும் வருஷத்தையும் வந்து கொடுத்துருங்க. இல்லை நான் வந்து பத்து வருஷம் தான் இந்த அட்ரஸ்க்கு வந்து இருக்கேன் அப்படின்னா எப்போலேருந்து இருக்கீங்க அப்படின்றத இந்த இடத்துல வந்து சூஸ் பண்ணணும். இது மேலே கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து கேலண்டர் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து இருக்கீங்க அப்படின்றத வந்து நீங்கள் தான் வந்து சூஸ் பண்ணி ஃபில் பண்ணணும்.
இந்த மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வாங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் அப்படின்னு இருக்கும். இந்த பிளேஸ் இடத்துல உங்களுடைய ஊர் பேரை வந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்றத ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து கொடுத்த பின்னாடி கீழே வந்து இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி காமிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப்சாவை இந்த இடத்துல வந்து என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன மொபைல் நம்பர் மேலே வந்து கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி நாங்கள் வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஸோ இந்த இடத்துல வந்து சென்ட் ஓடிபி அப்படின்றத கிளிக் கொடுத்துருங்க. அந்த மொபைலை வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இந்த கேப்சா ஒர்க் ஆகல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ரவுண்ட் மார்க்கை வந்து கிளிக் கொடுங்க, ரெஃப்ரெஷ் ஆகும். இந்த ரெஃப்ரெஷ் ஆகிறத இந்த போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சென்ட் ஓடிபி கொடுங்க. சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய ஓடிபியை நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணணும். உங்களுடைய ஓடிபியை வந்துட்டு என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்துருங்க. ப்ரிவியூ அண்ட் சப்மிட் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் சிக்ஸில் வந்து உங்களை நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து காமிக்கும். ஒன்ஸ் ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. கீழே இப்படி ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனும் காமிக்கும். கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் வந்து க்ளீனாக வந்து செக் பண்ணிக்கணும். கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, நான் வந்து சப்மிட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் இல்லை நான் வந்து ஏதாவது எடிட் பண்ணணும், நான் தப்பாக கரெக்ஷன் தப்பாக வந்து டைப் பண்ணிட்டு அதை வந்து கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா கீப் எடிட்டிங் அப்படின்றத சூஸ் பண்ணிங்கன்னா மறுபடியும் வந்து பேக் போயிடும். இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்தவொடனே உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். எஸ் அப்படின்றத ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வரும். அந்த நம்பரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை வந்து மொபைலில் வந்து ஃபோட்டோ பிடிச்சியோ இல்லை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. வந்து அதை வச்சு தான் நம்ம வந்து நம்மளுடைய ஓட்டர் ஐடி வந்து எந்த நிலைமையில இருக்குது, ஓகே இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து செக் பண்ணிக்க முடியும். அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்மளுடைய ஓட்டர் ஐடி வந்து ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் வந்து ஃப்ரண்ட் பேஜ்க்கு வந்து போயிடுங்க. அந்த வெப்சைட்க்கு, அதாவது ஓட்டர் நம்ம ஸ்டார்டிங் ஓப்பன் பண்ணோமே அந்த வெப்சைட்க்கு வந்துட்டு இங்கே வந்து பாருங்கள் ட்ராக் அப்ளிகேஷன் அப்படின்னு இருக்கும். இதை வந்து கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த ரெஃபரன்ஸ் நம்பரை இந்த இடத்துல வந்து டைப் பண்ணிட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துல இருக்குது, ஓகே இருக்கா இல்லையா அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து காமிச்சிடும். இவ்வளோ தான் நம்ம வந்து ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மெத்தடில் நாமளே வந்து ஃபில் பண்ணிக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மெத்தட் இல்லாமல் நான் வந்து டேரெக்டாக வந்து எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகாம் வைப்பாங்க. அந்தந்த ஏரியாவில் வந்துட்டு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லைன்னா வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி, இல்லைன்னா வந்து எலெக்ஷன் கிட்ட கிட்ட வந்து முகாம் வைப்பாங்க. அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் இப்போ உங்களுடைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் கொடுத்து, அதாவது ஜெராக்ஸ் ஃபோட்டோ, அதுக்கப்புறம் ரேஷன் கார்டு, உங்கள் வீட்டில் இருக்கிற யாராச்சும் ஒருத்தருடைய ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி ஜெராக்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நீங்கள் வந்து அப்போ கொடுத்து வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் ஏரியா யார் பிஎல்ஓ அவங்ககிட்ட கொடுத்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து ஓட்டர் ஐடிக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து புதுசாக கல்யாணம் ஆகிட்டு வந்திருக்கிறவங்க வந்து கல்யாண பத்திரிக்கை வச்சு நீங்கள் வந்து ஓட்டர் ஐடிக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டர் ஐடி வந்து அட்ரஸும் நீங்கள் வந்து கல்யாண பத்திரிக்கை வச்சு நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த பிஎல்ஓ கிட்டே எடுத்துகிட்டு போங்க, அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியும் தருவாங்க. இவ்வளோ தான் இந்த ப்ராசஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.